எல்லாருக்கும் வணக்கம். வர பதினாலாம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீரத்தின் மகன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் சென்சார்ல வந்து தடை செய்யப்பட்ட படம். நான் வந்து இந்த அப்போ வந்து ரீஜனல் சேர்பர்சன் போஸ்ட்ல இருந்ததுனால ரிவைசிங் கமிட்டிக்கு வந்து அப்போ இந்த படத்தை பார்த்துட்டு இது வந்து தடை செய்யறதுக்கு உண்டான எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு கட்டு சில வா வார்த்தைகள்ல இருந்த வந்து அப்புறம் ஒரு புத்தர் சிலைக்கு பக்கத்துல ஒரு லிக்கர் பாட்டில் வைக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு, அப்புறம் அந்த மாதிரி ரெண்டு மூணு ஷாட் மேக்சிமம் ஒரு இருபத்தஞ்சு அடி கட் பண்ணிட்டு அந்த படத்துக்கு நாங்கள் நியூ சர்டிஃபிகேட் கொடுத்தோம். அது என்ன கதை என்றால், ஒரு தீவுல ஒரு போருக்கு பின்னாடி அந்த இறந்து போன போராளியுடைய மகனை கோர்ட் மார்ஷல் பண்ணதுக்காக கூட்டு வராங்க. அப்போ அந்த பையன் அங்க இருக்கிற ஒருத்தர் அந்த ஏற்கனவே அந்த போரை நடத்திய போராளியினால் காலில் குண்டு துளைக்கப்பட்ட ஒரு சிப்பாய், அவருக்கு தாங்க முடியாத கோபம், இந்த பையனை கூட்டு வந்து நம்மளை பார்த்துக்க வச்சிருக்காங்களே. அவருடைய பையனும் இந்த பையனும் சம காலத்து வயசு. அப்போ இந்த பையன் என்ன சொல்லுவான், அங்கிள் நான் இந்த முடிஞ்சோடனே நீங்க நான் ஐசும் போய் படிக்க வைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பேன். ஸோ இது கடைசியில் அந்த என்ன ஆகும், அவன் அந்த பையனோட இந்த பையன் ஃப்ரெண்ட் ஆயிடுவான், அந்த சிப்பாயும் இந்த பையன் இந்த பையன் என்ன தப்பு பண்ணான், சரி இவனை நம்மளே அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட் மார்ஷல் கொஞ்சம் ஜாகிரதையா பதில் சொல்றப்பா, நீ பாட்டுக்கு தடா தடான்னு பதில் சொல்லிடாரு, அவங்க சரியா பதில் சொல்லணும் அப்படிலாம் எல்லாம் சொல்லி கொடுத்தா கூட கோர்ட் மார்ஷல் முடிந்த பிறகு அவன் ரெண்டாள் ரூம்ல போய் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இங்க வந்து இந்த பையனை கூட்டு போலான்னு வரும்போது அந்த பையன்கிட்ட ஒரு ரெண்டு பிஸ்கெட் பேக்கெட்டை கொடுத்து சாப்பிடு அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ அந்த ஜெயில ஒரு கை குழந்தை அழு. அப்போ அந்த பையன் சொல்லுவான், எனக்கு எதுக்கு அங்கிள் ரெண்டு பேக்கெட்டு, ஒரு பாக்கெட் அந்த குழந்தைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்கெட் பேக்கெட்டை பிரிச்சு சாப்பிடும்போது அந்த குழந்தைய ஷூட் பண்ணி எங்கேயோ நடந்த சம்பவமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது எதுவும் அந்த படத்துல சொல்லப்படாது. இது பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரனுடைய கதை அப்படின்னு உங்களுக்கு இது பார்த்தா புரிஞ்சா கூட படத்துல எங்கேயும் சொல்லலை. படத்துல எங்கேயும் சொல்லாத போது நானே ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு இது இப்படிதான் சொல்லியிருக்கு, இந்த படத்தை தடை செய்யறேன்னு சொல்றது தப்பு. சென்சார் ரூல்ஸ் என்ன சொல்லியிருக்கோ அதன் பிரகாரம் பண்ணி இந்த படம் வெளியில வருது. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது சார் ஃபுல் நேம் வந்து அன்புமணி.
Cameraman and director. இவர் ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வரும் விஜய் சேதுபதியோட. இவர் வந்து ராமர், இலங்கையினாலே ராமர் தொடர்பு கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, அதனால இவர் ராமர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர். ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு விஷயங்கள். அதனால இந்த படம் ஒரு பெரிய வெற்றியை பெறும். அதை அதை தாண்டின ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நல்ல தரமான படம். உலக அரசியல் தான் இன்னைக்கு நிறைய உலக சினிமாக்கள்ல வருகிறது. அந்த உலக சினிமாக்கள்ல ஃபெஸ்டிவல் படத்துக்கு வரும்போது அது எந்த நாட்டில் நடைபெற்றதுன்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே சொல்லல, ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக, ஆனால் பார்த்தவுடன் இது எங்கு நடக்கிறது என்னங்கிறது அவ்வளவு தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். நான் வந்து தீவிரவாதத்துக்கு எதிரான பர்சனல், ஆனால் எந்த இடத்திலும் ஆஹ் ரத்தம் சிந்து கூடாது என்று நினைப்பவர். நான் ராஜபக்சே அவர்களையே நான் டெல்லியில நேர பார்த்தபோது சொன்னேன், புத்தருடைய நாடுன்னு சொல்றேன், உங்க நாட்டுல ஏன் இவ்வளவு ரத்தம் சிந்தப்படுகிறது, தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டேன். நமக்கு என்ன இருக்கு, நமக்கு வந்து எதையும் சார்ந்து யாரோ நம்மளை தூண்டி விட்டு கேட்கிற கேள்வி எல்லாம் இல்லையா. அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது நியாயமாக இருக்கு. சென்சார் என்பதே ஏதோ மத்திய அரசு சொல்றாங்க, அவங்க சந்தோஷப்படுறாங்க, அவங்க சந்தோஷத்துக்கு செய்யணும்னு நினைக்கிற மாதிரியான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய இப்ப பிரச்சனைகள் வரும்போது தெரியும். அது தேவையில்லாத ஒன்று. அங்க போடுறவங்க நம்மளை மாதிரி நடுநிலையாளர்களாக போட்டாங்க, அது சிறப்பாக இருக்கும். அவ்வளவுதான். நான் முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இதே மாதிரி சென்சார்ல இருந்தபோது, போர்டு மெம்பரா இருந்தபோது நான் தான் இங்க தலைமை. அப்போ வந்து ஒயிட் ஸ்வான்னு ஒரு படம். அந்த படம் எப்படின்னா மதுரா இல்லையா, நார்த் இந்தியால மதுரால வந்து அங்கே விதவைகளான இளம் பெண்கள் வந்து அந்த பிருந்தாவன்ல போய் சேர்ந்துருவாங்க. இனிமே கிருஷ்ணர் தான் நமக்கு எல்லாம் தெய்வம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பொண்ணுக்கு காதல் வந்துடும். அந்த பொண்ணு அதை அந்த பிருந்தாவனம் விட்டு வெளியில போய் எப்படி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிற கதை. அதை அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது ஒரு நடந்த கதைன்னு சொன்னாங்க. பிருந்தாவனத்துல இது மாதிரி நடக்கவே கூடாது, இது நடந்ததே தப்பு, இது இது மாதிரி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த படத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க. திருப்பி நான் பார்த்தேன். நான் பார்த்த உடனே அந்த படத்துல என்ன அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தேன். பிருந்தாவனத்துல இது நடக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து ஒரு ட்ரெயின் வந்து நிற்கும், அதுல வந்து பிருந்தாவன் அங்க காட்டுவாங்க. அந்த மூணு அடி ஷாட்டு மட்டும் எடுத்து கொடுத்து அந்த படத்துக்கு யூஸ் இருக்கு. அது ஒரு காதல் கதை. ஏன் விடோவான ஒரு பொண்ணு லவ் பண்ணக்கூடாதா?
பொண்டாட்டி போயிட்டா புருஷன் உடனே மாப்பிள்ளை ஆயிடலாம். ஆனா அந்த புருஷன் போயிட்டா பொண்டாட்டி லைஃப் முழுக்க விதவா இருக்கணுங்கிறது அது நினைக்கிற அதெல்லாம் அக்செப்டன்ஸ் கிடையாது. அவரும் நம்ம சட்டமும் அது மாதிரி சொல்லவே இல்லாத போது அது பண்ணி அது அப்ப பண்ணினேன். அது மாதிரி நான் நான் இங்கே பொறுப்பில் இருந்த போது சுமார் பதினாறு அல்லது பதினேழு படங்கள் தடை செய்யப்பட்ட படங்களுக்கு you certificate, U A certificate கொடுத்து பண்ணினேன். எதுக்கு சொல்றேன்னா, சென்சார் பண்ணும்போது ஒரு நீதிபதி எப்படி இருக்காரோ அந்த மாதிரி இருந்து பார்க்கணும். அதை விட்டுட்டு இருந்தா பாவம் படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு தான் பிரச்சனை. அவங்க படத்தையும் எடுத்து இவங்க கிட்ட கொண்டு நின்று ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க படம் பார்க்குறவங்களுக்கு கூல்ட்ரிங்க், இளநீர், பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து கடைசியில் அவங்க சொல்றது கேட்டு ஐயா அப்படின்னா அது அயோக்கியத்தனமான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். அங்கே சென்சார்ல கூட நான் சொன்னேன், சினிமா வந்து படம் எடுக்கலைன்னா இங்க இருக்கிற யாருக்கும் வேலை கிடையாது. அது முதல்ல போய் சினிமாவே எடுக்கலைன்னா சென்சாருக்கு என்ன வேலை? சென்சார் நம்ம கத்திரிக்கோள் நம்ம கிட்ட இருக்குன்னா எப்படி வேணா வெட்டி கொடுக்க முடியுமா? வெட்டக்கூடாது. அது நிறைய விவரம் தெரியாதவங்க போடுறாங்க. சார் ஹீரோ ஹெல்மெட் போட்டுக்கல, அதப்படி அவன் ஹெல்மெட் போட்டுக்காத போயிட்டு அடி அடிபட்டு தலையில ஆஹ் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு கதை வருது. அவன் ஹெல்மெட் போட்டா அந்த கதையை எப்படி எடுப்பாங்க? டாக்குமெண்ட்ரி வேற, சினிமா வேற. அதை முதல்ல சென்சார் போர்டுல இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். சென்சார் போர்டு என்பது டெல்லியில ஆளும் கட்சியுடைய உறுப்பினர்கள் மட்டுமே, அங்கத்தினர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிற வரைக்கும் சென்சார் போர்டு என்பது நியாயமாக செயல்பட வாய்ப்பே கிடையாது. இதுதான்
சார், இப்ப ரஜினி, கமல், விஜய், அஜித் அவங்க படத்துக்குலாம் சென்சார் பிரச்சனையே வரமாட்டேங்குது சார். அவங்க கத்தி எடுக்கிறாங்க, தலையை வெட்டுறாங்க, கொலை பண்றாங்க, ரத்த ரத்தமா கொட்டுது. ஆனா அவங்களுக்குலாம் சென்சார் ஒரு பிரச்சனையும் வர மாட்டேங்குது.
கபாலி படம்.
ஆனா சின்ன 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 படங்கள் மட்டுமே ஏன்
அதான் சார், கபாலி படம் உலகம் முழுக்க ஏ சர்டிபிகேட், இங்க மட்டும்தான் you certificate. இதுதான் விஷயம். புரிஞ்சுதா நான் சொல்றது? புரிஞ்சுதில்ல? அடிப்படையாகவே இதே பாகுபலியில கூட கழுத்தை வெட்டி கழுத்து அப்படி அப்படி பீச்சு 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 போகும். அந்த பாகுபலி சென்சார் முடிஞ்சு சென்சார் அதிகாரி பாலு பாகுபலியோடைய இயக்குனர் கார்ல போறாரு. கிளம்பி எப்படி போக முடியும்? ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்துட்டு ஜட்ஜியா நான் இருப்பா என்னை கொண்டு விட்டுருப்பா பந்தவழியில் அப்படின்னு டிராப் பண்ண அந்த மாதிரி தான் நடக்குது.
பணம் விளையாடுது சார்? பணம் விளையாடுது.
சார், ஒரு இடத்துல ஊழல் வந்தா அது பணமா இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், ஆஹ் ஜந்துக்களாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா ஊழல் அது தவறு. நான் சொல்ல சொல்லுங்க, யார்கிட்டயா ஒரு பைசா காசு வாங்கினேன், கொம்பன் படம் வந்தது, நான் முப்பது லட்ச ரூபா கேட்டேன், ஐம்பது லட்ச ரூபா கேட்டேன் ஞானவேல் ராஜன் சொன்னார். நான் கேட்டேன்னு தானே சொன்னாரு, வாங்கினேன்னு சொல்ல முடியாதுல்ல, வாங்கினேன்னா ப்ரூவ் பண்ணும்ல. நான் மயிலாப்பூர் எம்எல்ஏ இருக்கும்போது என் மேல இருந்த பெரிய குற்றச்சாட்டு sv sekar அந்த பக்கோடா கடையில டெய்லி பத்து ரூபாய்க்கு பக்கோடா ஃப்ரீயா இருக்கும். அது எம்எல்ஏ பதவியே கேவலப்படுத்துற மாதிரி அவங்க அவங்க கோடி கணக்கில் அடிச்சு போது பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா வாங்குறேன்னா அது மாதிரி நம்ம மேல சரியா குற்றம் சுமத்த முடியலைங்கும் போது இந்த மாதிரி பண்றாங்க. அது என்னன்னா பிரபலமான ஒரு படம்னா இப்போ ரஜினி படமே எடுத்துக்கோங்க, முன்னாடி குழந்தைகளோட பார்க்கக்கூடிய மாதிரியா இருக்கு இன்னைக்கு ரஜினி படம் இல்ல. அதை ரஜினியை நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இந்த படத்துக்கும் you certificate தான் கொடுக்குறாங்க, யூஏ தான் கொடுக்குறாங்க. ஏ சர்டிபிகேட் கொடுத்துட்டா என்ன பிரச்சனை? டெலிவிஷன்ல வராது. யூஏ you இதெல்லாம் கொடுத்துட்டா பிரச்சனை கிடையாது. ஸோ தயாரிப்பாளர் கோடிக்கணக்கில் படம் போட்டு எடுக்கிறான். எடுக்கும்போது சென்சார் ரூல்ஸை பார்த்துட்டு எடுக்கிறான். சென்சார் ரூல்ஸ்ல இப்ப கூட இப்போ எந்த ஜாதியையோ எந்த மதத்தையோ எந்த சிறு குழுவையோ அவமதிக்கும்படியான காட்சிகள் வைக்கப்படக்கூடாதுன்னு.